ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்க மசாலா பொடியை வச்சு மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் அரை கிலோ வந்து மீன் எடுத்திருக்கேன். என்ன மீன் வேணாலும் எடுத்துக்கலாம். அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் மிளகு ஜீரக பொடி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திருக்கேன். தேவைப்பட்டால் தண்ணி தெளிச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ அரை மணி நேரம் நல்லா மேரினேட் ஆனதுக்கப்புறமா நம்ம தோசைக்கல்லை சூடு பண்ணி அதில் எண்ணெயை ஊற்றி இந்த மீன் துண்டுகளை போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பை நல்லா கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ணெயெல்லாம் நல்லா உறிஞ்சி மீன் வந்து நல்லா அழகாக வெந்து வந்துடும். அவ்வளோதாங்க, மீன் வறுவல் வந்து ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி வீடியோஸில் நான் வந்து மீன் குழம்பு ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வேணும் அப்படின்னா நான் கீழே கொடுக்குறேன். ஃப்ரீயாக இருக்கும்போது மறக்காமல் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அடுத்து என்ன மாதிரி ரெசிபிஸ் வேணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.